அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், இந்த ஜும்மாவினுடைய வணக்கத்தினை நிறைவேற்றுவதற்காக அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித சமுதாயத்திற்கு இறைவன் சொல்லியிருக்கிற மிக முக்கியமான ஒரு கட்டளை என்ன என்று சொன்னால், திருமறை குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிற பொழுது, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் நீங்கள் இணையாக கருதாதீர்கள் என்கிற கட்டளைதான் இறைவன் மனிதனுக்கு சொல்லியிருக்கிற கட்டளைகளில் மிக முக்கியமான ஒரு கட்டளையாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களாக பயணிக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை தன்னுடைய இறைவனாக ஏற்றிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள், அதனை முழு மனதோடு இறைவனை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக, அவனுடைய அந்தஸ்திற்கு, அவனுடைய அதிகாரத்தில், அவனுடைய உயரத்தில் வேறு யாரையும் நாங்கள் கொண்டு சேர்க்கவில்லை என்ற உறுதியான ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கு முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று பார்த்தோமேயானால், முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதிகமான முஸ்லிம்களுடைய நிலை எப்படி இருக்குது? தொழுகையில் அல்லாஹுவை வணங்குகிறோம், அவனை மாத்திரமே வணங்குவோம் என்கிற வசனங்களை எல்லாம் தொழுகையில் ஓதப்பட்டாலும், தொழுகை முடிந்ததற்கு பிறகு வெளியே சென்று தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய என்னென்ன உதவிகள் நமக்கு தேவைப்படுகிறதோ, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களிடத்தில் கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய நிலைகளைத்தான் இன்றைக்கு அதிகமான முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த இணை வைக்கக்கூடிய, இணையாக கருதக்கூடிய செயல்பாடு என்பது இறைவனுடைய பார்வையில் கடும் கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு செயலாக நாம குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், குர்ஆனுடைய வசனத்துல இறைவன் இந்த இணை வைத்தலை சார்ந்து பேசப்படுகிற பொழுது தன்னுடைய வார்த்தைகளை கடுமையாகவே இறைவன் பயன்படுத்துகிறான்.
இறைவன் பயன்படுத்துகிற வார்த்தைகள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது? குர்ஆனுடைய வசனங்களை நாம் எடுத்தோமேயானால், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது ஒரு மிகப்பெரிய மன்னிக்கப்படாத இறைவனுடைய கோபத்தை ஏற்படுத்துகிற ஒரு பாவ செயல் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அது மிகப்பெரிய பாவமான காரியம் என்பதனை இறைவன் எப்படியெல்லாம் தன்னுடைய வாசனை
பயன்படுத்தி தன்னுடைய கோபத்தை
என்று சொன்னால், இறைவன் திருமறையில ஒரு இடத்திலே சொல்லுகிற பொழுது, வமை யுஷ்ரிக்கு பில்லாஹ், யார் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டாரோ, ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா, அவர் மிகப்பெரிய பாவத்தை செய்தவராக ஆகிவிட்டார். அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை ஒருவர் செய்வாரேயானால் அவர் என்ன செஞ்சிட்டாரு? மிகப்பெரிய பாவத்தை செய்தவராக ஆகிவிட்டார் என்று இறைவன் ஒரு இடத்துல எச்சரிக்கிறான். அதே இன்னொரு இடத்துல இறைவனுடைய எச்சரிக்கை எப்படி இருக்கிறது? வமை யுஷ்ரிக்கு பில்லாஹி, யார் அல்லாஹுக்கு இணை கற்பித்து விட்டாரோ, ஃபகத் ضل ضலாலம் பஈதா, அவர் உண்மையை விட்டு தூரமான வழிகேட்டில் விழுந்து விட்டார். அவர் எப்படி இருக்கிறாரு? இஸ்லாத்தை விட்டு உண்மை, எதை உண்மை என்று நாம சொல்லுகிறோமோ, எதை உண்மை என்று நாம ஏற்றிருக்கிறோமோ, அந்த உண்மையை விட்டும் அவர் என்ன செஞ்சிட்டாரு? தூரமான வழிகேட்டில் விழுந்து விட்டார் என்று இறைவன் சொல்லுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா துஷ்ரிக்கு பில்லாஹ், அல்லாஹுக்கு இணை வைக்காதீர்கள், இன்ன ஷிர்க ல ஸுல்முன் அதீம், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் இருக்கிறது, அது மிகப்பெரிய அநியாயமான காரியமாக இருக்கிறது என்று இறைவன் திருமறை குர்ஆன்ல என்ன செய்கிறான்? இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான காரியம் என்பதை இறைவன் நமக்கு எச்சரிக்கிறான். அதே போன்று இணை வைக்கக்கூடிய காரியம்
மனிதர் செய்கிறார் என்று சொன்னால்
அவருடைய நிலை என்ன, எப்படியான நிலையில் அவருடைய நிலை இருக்கிறது, மறுமையில் அவர் எப்படி இருப்பார், அவருடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதற்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான்? திருமறை குர்ஆனின் மூலமாக பல மாதிரியான எச்சரிக்கைகளை நமக்கு விடுத்திருக்கிறான். எப்படியெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்? ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ் திருமறையில சொல்லுகிற பொழுது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாரேயானால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இணை வைக்கக்கூடிய பாவத்தை மன்னிக்க மாட்டாங்க. ஒரு மனிதர் மரணிக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவராக மரணிப்பாரேயானால் அந்த பாவம் அவருக்கு ஒருபொழுதும் என்ன செய்யப்படாது, மன்னிக்கப்படாது. அவர் நிரந்தர நரகத்திற்குரியவராகத்தான் இருக்கிறார் என்று எச்சரிக்கை குர்ஆன் சொல்வதை பார்க்கிறோம். இணை வைப்பு இல்லாத வேற பாவமா இருக்குது, வேற எதுவும் பெரும்பாவங்களை அவர் செய்திருக்கிறார் என்னால் இறைவன் நாடினால் என்ன செய்வேன், மன்னிப்பேன் என்று திருமறை குர்ஆனின் மூலமாக இறைவன் சொல்லுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல அல்லாஹ் நபியை குறித்து எச்சரிக்கிற பொழுது, லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக், நபியே நீ அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டாலும் சரி, நம்மள இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்யறதை தாண்டி அல்லாஹ் நபிக்கும் என்ன செய்யறான்? ஒரு எச்சரிக்கை தருகிறான். நபியே, நீ எனக்கு இணை கற்பித்தாலும் லயஹ்பத்தன்ன அமலுக்க, உன்னுடைய எல்லா அமல்களையும் நான் என்ன செஞ்சிருவேன், அழிச்சிருவேங்கிறான். இப்ப நபிக்கு அல்லாஹ் இந்த கட்டளை பிறப்பிக்கிறான் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிலை என்ன? வாழ்கிற குறைந்த
காலகட்டத்தினுடைய வாழ்க்கை உலகத்தில் வாழ்கிற பொழுது நம்முடைய வணக்க வழிபாடுகள்
இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், பல தருணங்களில் நாம் செய்த தான தர்மங்களாக இருக்கட்டும், எவ்வளவோ அமல்களை நாம் என்ன செஞ்சிருப்போம், அல்லாஹுக்காக வேண்டி விரும்பி அதிகமாக செய்து கொண்டிருப்போம்.
அல்லாஹ்வுக்கு
வைக்கிற காரியத்தை ஒரு மனிதர் செய்து விட்டாரேயானால் அவர் எவ்வளவு நாட்கள் தொழுதிருந்தாலும் எவ்வளவு நோன்புகளை வைத்திருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான், எல்லா நல்ல அமல்களையும் அழித்து விடுவேன் என்கிற எச்சரிக்கையையும் நமக்கு தருகிறான். இப்படி குர்ஆன்ல நாம் எடுத்து பார்த்தோமேயானால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது ஒரு மாபாதகமான ஒரு செயல். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்பது இறைவனால் மன்னிக்கப்படாத, அவருக்கு சொர்க்கம் ஹராமாக்கப்பட்ட ஒரு நிலையில் அவருடைய நிலை இருக்கிறது என்பதை எல்லாம் நம்ம குர்ஆனுடைய வசனங்களுடைய எச்சரிக்கைகளிலிருந்து பார்க்கிறோம். இப்ப இன்றைக்கு பொதுவா நம்மிடத்துல என்ன ஒரு விஷயம், இணை வைப்பு அப்படிங்கிறது நாம அதிகமாக செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாசகம்.
சொன்னா உரைகள்
இணை வைப்பு எப்படி
இணை வைப்பு
எல்லாம் இன்றைக்கு மக்களிடத்துல நடந்து கொண்டிருக்கிறது.
இணை வைத்தனால் என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதையெல்லாம்
உரைகளில் பல தருணங்களில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், காதுகளால் செவிமடுத்திருக்கிறோம். அந்த இணை வைப்பின் பால் நாம் சென்றுவிடக் கூடாது என்பதில் உறுதியானவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போதைய பிரச்சனை என்ன? நடைமுறையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள்
இருக்கிறது அப்படின்னு சொன்னா இருப்பவர்கள் மார்க்கத்தை நன்கு
புரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை
காரியத்தை எந்த நிலையில்
செய்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கும். ஆனால் இதே இஸ்லாத்தின் நபர்கள், பல இளைஞர்கள் இந்த இணை வைப்பினுடைய காரியத்தை எப்படி கடந்து செல்ல, அவருடைய புரிதல்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கிறது நம்ம நடைமுறையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பல இளைஞர்களுக்கு இந்த செயல்பாடு தவறு அப்படின்னு தெரியும்.
இருக்கக்கூடிய
தர்காவுக்கு போற காரியத்தை எடுத்துக்கிறோமே, தர்காவுல இறந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நல்லடியார்கள், அங்கே நபர்கள் நல்லடியார்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்காக வேண்டி செய்யப்படுகிற செயல்பாடுகள், அங்கே போய் நம்முடைய தேவைகளை கையேந்தி பிரார்த்திப்பது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம்தான் என்பதனை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பல கட்டங்களிலே மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
செய்யப்பட்ட
இன்றைக்கு பல இளைஞர்களும் அதை அறிந்திருக்கிறார்கள்.
ஆனால் என்ன பிரச்சனை? தர்காக்கு போறதோ, அங்க போய் அந்த காரியங்களிலே தன்னை ஒரு ஆளாக ஈடுபடுத்திக் கொள்வதோ, அல்லது அந்த காரியம் எனக்கு பிடிக்காவிட்டால் கூட நான் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்காக அங்க போய் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது கூட அந்த காரியத்தை செய்தவராக நாம பதிவிடப்படுவோம் என்பதனை இன்றைக்கு இளைஞர்கள் தெளிவாக விளங்காமல் இருக்கிறார்கள். ஏன்னா பல இளைஞர்கள்ட்ட தர்காக்கு போறது அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய தெளிவான இணை வைப்புன்னு சொல்லி பாருங்களேன், தெரியும். அங்க போனா அங்க இருக்கிற அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற நபரிடத்துல கையேந்தி பிரார்த்தித்தால், நம்முடைய தேவை அவர்களிடத்துல கேட்டால் அதுவெல்லாம் தெளிவான இணை வைப்பு, அந்த காரியத்தை செய்யக்கூடாது. தெரியுதில்ல, அப்புறம் ஏன் அங்க போற, அங்க நடக்கிற நிகழ்வுகளில் நீ ஏன் போய் பங்கெடுக்கிற அப்படின்னா, நான் அந்த நிகழ்வுகளுக்காக நான் அந்த இடத்துக்கு போகலை, நண்பர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அங்க போய் நாங்க நின்று என்ன செய்யறோம், வேடிக்கை பார்க்கிறோம். அங்க போய் நின்று எங்களுடைய பொழுதுபோக்குக்காக வேண்டி அந்த இடத்துல எங்களுடைய நேரத்தை கழிப்பதற்காக வேண்டி நாங்கள் சென்றிருக்கிறோமே தவிர்த்து, அங்கே இருக்கிற வணக்க வழிபாடுகளில் அங்கே செய்யப்படுகிற வணக்கங்கள்ல எங்களை ஒரு ஆளாக ஆக்கிக் கொள்வதற்கு நாங்கள் போவது கிடையாதுங்கிறோம். இஸ்லாம் எப்படி நமக்கு இணை வைத்தல் என்கிறது ஒரு மாபாதகமான செயல் என்று விளக்கி தருகிறதோ, அதே அளவுக்கு ஒரு தவறு நடைபெறுகிற பொழுது அந்த தவறு நடைபெறுகிற இடத்தின்பால் நாம் செல்லக்கூடாது என்கிற எச்சரிக்கையும் நமக்கு தந்திருக்கிறது. இது இணை வைப்பு தான் என்று தெளிவாக விளங்கி இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய கால்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த நிகழ்வுகள் நடைபெறுகிற சபைக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகள் செயல் அந்த பாதையில செல்லக்கூடிய நிகழ்வாகத்தான் நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என் இஸ்லாம் எப்படி நமக்கு வழிகாட்டுது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில தெளிவாகவே சொல்லி காட்டுகிறான். எந்த இடத்தில் மார்க்கம் கேலி செய்யப்படுகிறதோ, எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுகிறதோ அந்த சபைக்கு நாம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அந்த சபைக்கு நாம செல்கிறோம் என்று சொன்னால் அந்த சபையில் அதுல நமக்கு விருப்பமே கிடையாது.
சபை அல்லாஹ்
கேலி செய்கிறது, மார்க்கத்தை கேலி கூத்தாக்குகிறது அப்படிங்கிற ஒரு சபையாக இருந்தாலும் அந்த சபை நடைபெறுகிற விடம் எனக்கு விருப்பமானதாக இல்லாமல் இருந்தாலும், எனக்கு விருப்பமே இல்லை, ஆனாலும் வெவ்வேறு காரணங்களுக்காக அந்த சபையில் நான் போய் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் அந்த தவறை செய்யாதவனாக இருந்தாலும் என் மீது அந்த தவறு எழுதப்படும் என்று என்ன செய்யறான் அல்லாஹ் குர்ஆன்ல எச்சரிக்கிறான். தெளிவான எச்சரிக்கை அல்லாஹ் நமக்கு தந்திருந்தாலும் கூட இன்றைக்கு பல நபர்கள் என்ன செய்யறாங்க, இது இணை வைப்பு தான் என்ப, இது இப்படியும் நமக்கு இணை வைப்பு வந்துரும், நமக்கு அது விருப்பமே இல்லாவிட்டால் கூட அப்படி நம்ம மீது அந்த பாவத்துடைய செயல் எழுதப்படும் என்பதை அறிந்து கொள்ளாமல் அந்த சபைகளில் போய் நின்று அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய, அந்த இடத்துல நம்முடைய நேரத்தை பொழுதுபோக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம்.
அப்ப என்ன இன்றைக்கு எப்படி போய் கொண்டிருக்கிறது? பல தருணங்களை நம்ம பார்க்கலாம். பல ஆரம்ப கால வரலாற்று செய்திக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த இணை வைப்பினுடைய காரியம் மனிதர்களுக்குள் புகர்ந்தது எப்படி அப்படின்னா, அந்த வேடிக்கை பார்க்க போறதுல தான் வரும். நீங்க என்ன செய்வாங்க, நண்பர்களோ போய் நிற்பாங்க.
வேடிக்கை
அந்த நிகழ்வு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி என்ன செஞ்சிரும், முழுமையாக அந்த தவறை ஈடுபடக்கூடிய நபர்களாக
அவர்களை மாற்றிவிடக்கூடிய நிகழ்வுகள்
பல இடங்களில் நடந்து கொண்டு இருக்கிறது.
வைப்பு என்பதை அல்லாஹ் மன்னிக்காத
ஒரு மாபாதகமான என்பதை அறிந்திருப்பதோடு மாத்திரமல்ல, நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் அல்லாஹ்விடத்துல அதிகம் பிரார்த்திக்கணும்.
குற்றம்
எப்படியான நம்முடைய பிரார்த்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் உலகத்தில் வாழுகிற பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக்கூடாது. என்னை மாத்திரமல்ல, என்னோடு இருக்கிற சந்ததிகள் இருக்கிறாங்கல்ல, என்னுடைய வாரிசுகள் இருக்கிறாங்கல்ல, அவர்களும் என்ன செஞ்சிடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செஞ்சிடவே கூடாது என்பதை அதிகம் இறைவனிடத்துல முதல்ல நாம பிரார்த்திக்கணும். குர்ஆனுடைய வசனம் நமக்கு
சொல்லி தருது. எப்படி
சொல்லி தருகிறது. இப்ராஹிம் நபியினுடைய வரலாறை நாம் அறிந்திருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வணக்கம்
எதிராக ஒரு
புரட்சியை ஏற்படுத்தி பல மாதிரியான பிரச்சாரங்களை மேற்கொண்டு இறைவன் புறத்திலிருந்து ஏற்பட்ட பல சோதனைகளை தாங்கிக் கொண்டு எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெற்று இறைவன் உண்மையான நண்பன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்சாங்க, தன்னுடைய செயல்பாட்டை அமைத்திருந்தார்கள்.
தன்னுடைய
அதே இப்ராஹிம் நபியினுடைய பிரார்த்தனை,
இருந்துச்சு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை, அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்ட துஆக்களில் மிக முக்கியமான ஒரு துஆ என்ன அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் இந்த சிலைகளை வணங்குவதிலிருந்து பாதுகாப்பாயாகன்னாங்க. என்னுடைய சந்ததிகள், நான் மட்டும் இல்லை, என்னுடைய சந்ததிகளையும் என்ன செய்ய, சிலைகளை
இருந்து சொல்லி இப்ராஹிம்
அவர்கள் என்ன செஞ்சாங்க, இடத்துல கையேந்தி பிரார்த்தி
என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம வந்து
இணை வைப்பு என்பதை நாம்
உணர்ந்திருக்கிறோம்.
எப்படி உணர்ந்திருந்தாங்க
வரலாற்றை ஆனால் தன்னுடைய
எடுத்து பார்த்து உண்மையான இறைவன் எது என்பதனை பல அத்தாட்சிகளின் மூலமாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சான்.
அவர்களுக்கு அல்ல
இதுதான் நான், அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் என்பதனை
இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ்
தான் பல காண்பிச்சு அல்லாஹ் என்ன செஞ்சான், இறைவன் நான் தான் இறைவன் இப்ராஹிம் நபிக்கு கற்பித்து தந்தான்.
என்பதை அல்லாஹ்
அப்ப பல
யோசித்து
பல மாதிரியான அத்தாட்சிகளை இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட இப்ராஹிம் நபியே யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் உன் இந்த சிலைகளை வணங்குவதிலிருந்து
பாதுகாப்பாயாக பிரார்த்தனை செய்யறாங்க.
அப்ப நம்முடைய நிலைமை என்ன? காதுகளால் கேட்டு இதுதான் சரியான பாதை என்பதை என்ன செஞ்சிருக்கிறோம், உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு அந்த பாதையில நாம் செல்கிற பொழுது கண் முன்னாடி பார்க்கிறோம் பல மாதிரியான பிரச்சாரங்கள். இணை வைப்பு காரியத்தை செய்யறதுக்கு இணை வைப்பு தவறுன்னு ஒரு சைடுல நம்ம பிரச்சாரம் கொண்டுட்டு போனாலும் இணை வைப்பு தான், இந்த இணை வைப்பின்பால் மக்களை அழைப்பதற்கான பல பிரச்சாரங்கள் என்ன செய்து பல மாதிரியான பரவக்கூடிய நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம்.
கதைகளோடு
சில செய்திகள்லாம் காது கொடுத்து கேட்டோம்னா இப்ப இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிற போது
தான் அல்லாஹ்வுடைய சிபாரிசே கிடைக்கும். அவங்க தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களா இருப்பாங்க.
சொல்லி நம்முடைய உள்ளங்கள் மாற்றக்கூடிய அளவிற்கெல்லாம் இன்றைக்கு பல கதைகளின் பெயரால் பிரச்சாரங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. நல்ல நம்ம அடுத்து வரக்கூடிய வளரக்கூடிய பிள்ளைகளிடத்துல எல்லாம் அந்த கதைகளை நம்ம சொன்னோம்னு வைங்க, அப்படியே நம்பிடுவான். அவ்வளவு அழகான செய்யப்படுகிறது.
கதைகளை
பல இமாம்களுடைய பெயர்களால் சொல்லப்படுவதை பார்க்கிறோம்.
செய்தி கொஞ்சம் எடுத்து பாருங்க.
சமீபத்துல
பாத்தீங்க
சொன்னா பல இமாம்களுடைய வீடியோக்கள் சில செய்திகளை முன்வைத்து எடுத்து சொல்லப்படுகிறது. சொல்லக்கூடிய கதைகள் எப்படி இருக்குது? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிங்கிறவரை பத்தி என்ன செய்யறாங்க, பல வீடியோக்கள் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோல போடுறாங்க. அதுல போடும் பொழுது அவரை பற்றி சொல்லக்கூடிய செய்தியை மாத்திரம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய நல்லடியாராக இருப்பார் நாமளே ஆச்சரியப்படுவோம். எந்த அளவுக்கு சொல்றாங்க, அவர் ஒவ்வொரு நாளும் 1000 ரக்காத்துகள் நஃபில் தொழுவார். சொல்றது எல்லாமே நல்ல காரியம், நன்மையான காரியம். அப்துல் காதிர் ஜெயிலானி ஒரு நாளைக்கு என்ன செய்வாரு, 1000 ரக்காத்துகள் நஃபிலாக தொழுவார். சொன்னது ஃபர்லான தொழுகெல்லாம் கணக்கு இல்லை, நஃபிலான உபரியான தொழுகைகள் மாத்திரம் 1000 ரக்காத்துகளை தொழுவார்னு பிரச்சாரம் பண்றோம். இதே வளரக்கூடிய பிள்ளைகள் கேட்டாங்கன்னா என்ன ஆகும்? அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹுவை அவர் வணங்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்னு பாருங்க, உள்ளத்திலே மாற்றம் ஏற்படும்ல. அதே மாதிரி இன்னொரு செய்தி அவரை பற்றி சொல்லப்படுவது என்ன, 40 வருட காலம், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, 40 வருஷத்துக்கு முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இஷாவுடைய தொழுகைக்கு ஒழு செய்வார்களே ஆனால் அதே ஒழுவோடு தான் ஃபஜருடைய தொழுகை தொழுவாங்க. செய்தி
நமக்கு தெரியும். வளரக்கூடிய பிள்ளைகள் இந்த செய்தியை சொன்னா எப்படி இருக்கும்? 40 வருஷம்
இஷா தொழுகைக்கு ஒழு செய்வாங்க, அதற்கு பிறகு ஒழுவை முறிக்கக்கூடிய எந்த காரியமும் அவர்களுக்கு ஏற்படாது, அதே ஒழுவோடு ஃபஜரை அவர்கள் தொழுவார்கள். இப்படி 40 வருஷம் தொழுதாங்க அப்படின்னு ஒரு செய்தியை நம்ம பசங்கள்ட்ட சொல்றோம் அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படி இருக்கும்? இன்னுமே கதைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஏராளம் இருக்கிறது.
எப்படி எல்லாம் இருக்குது அவருடைய கதையில. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க தன்னுடைய தாயின் வயிற்றில் கருவாக இருக்கிற பொழுது, தன்னுடைய தாயோட வயிற்றுல கருவாக இருக்கிறாங்க, அந்த தருணத்திலேயே அவர்கள் பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கூட அல்லாஹ் குழந்தையாக பெற்றது பிறகுதான் பேச வச்சான். ஆனா இவங்க சொல்லக்கூடிய கதை எப்படி ஆயிருச்சுன்னா, முஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவங்க தன்னுடைய தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் பொழுதே பேசினாங்க. என்ன பேசுனாங்க? இப்ப நம்ம தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம்ல, அல்ஹம்துலில்லாஹ்னு காதுல கேட்டா நம்ம என்ன செய்வோம்? இரஹமுக்குமுல்லாஹ் நாம பதில் சொல்லுவோம். அப்படி அவருடைய தாயாரின் வயிற்றில் அவர் கருவாக இருக்கும் பொழுது அவங்க தாயார் தும்புறாங்க, தும்பி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. அந்த குழந்தை இரஹமுக்குமுல்லாஹ்னு பதில் சொன்னுச்சு, எங்க வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு. இப்படி அவருக்கு பல அற்புதங்களை இறைவன் வழங்கினான் அப்படின்னு பசங்கள்ட்ட நாம சொல்றோம் வைங்க, நம்ம பசங்களோட நிலைமை எப்படி போகும்? இப்ப நாம பல கதைகளை பல செயல்பாடுகளை பார்க்கிறோம். அவர்கள் செய்வது முழுமையான தவறு, சொல்ற செய்தியெல்லாம் தவறான காரியம், பொய்யான செய்திகளை சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். அதனால இந்த மாதிரி 1000 கதைகளை சொன்னா நாம என்ன செஞ்சிருவோம்?
தெளிவா போய் சொல்ற அடுத்து வளரக்கூடிய பிள்ளைகள் இந்த செய்தியை சொன்னா, அவ இப்படி எல்லாம் ஒரு மனிதர் வாழ்ந்தால்
போயிருவோம். அவரிடத்துலதான் என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய சிபாரிசு
வேண்டி அவர்கிட்ட நாம போய் கேட்கிறோம், அவர்கள் கொண்டு சென்றால் வளரக்கூடிய நிலை எப்படி மாறும் யோசிச்சு பாருங்க.
செய்தி
அப்ப அதுக்குதான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, இறைவனிடத்துல பிரார்த்திக்கிற பொழுது நாமும் இணை வைப்பின்பால் சென்று விடக் கூடாது, என்னுடைய சந்ததிகளையும் என்ன செஞ்சிடாத, இணை
கொண்டு போயிடாத யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்புக்கு அதிகமாக துஆ செய்ய வேண்டும் என்கிற பாடத்தை இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையின் மூலமாக இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அதிக அதிகமாக இறைவனிடத்தில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளில் இணை வைத்தலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக இறைவனிடத்தில் அதிகம் பாதுகாப்பை தேடி மரணிக்கிற பொழுது அல்லாஹுக்கு இணை வைக்காத நபராக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையில் இணை வைத்தல் என்பது ஒரு மாபாதகமான பாவச் செயல் என்பதையும் அக்காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டான் என்பதையும் இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையில நாம பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக எப்படி நம்முடைய பிரச்சாரத்தின் மூலமாக எதுவெல்லாம் இணை வைப்பு என்பதை மக்களிடத்தில் நாம் கொண்டு சேர்த்திருக்கிறோமோ அதையும் தாண்டி அதை நம்முடைய பிரச்சாரத்தை விட கூடுதலாக அதிகமாக இணை வைப்பினுடைய காரியங்களின்பால் மக்களை அழைப்பதற்கான பிரச்சாரங்கள் இன்றைக்கு இன்னும் வலுப்பெற்று வீரியம் எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருப்பதை நம்ம இணையதளங்களின் மூலமாக எல்லாம் பார்க்கிறோம். அப்ப உண்மையில் நாளை மறுமை நாள்ல அல்லாஹுவிடத்துல பரிந்துரை செய்யக்கூடிய நபர் யார்? ஏன்னா இன்றைக்கு நல்லடியார்கள் பரிந்துரை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அவர்கள் எல்லாம் உண்மையில் மறுமை நாளில் பரிந்துரை செய்வார்கள் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவர்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, கொடுக்கல. ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? மறுமை நாளில் பரிந்துரை செய்வதற்கான ஒரு அதிகாரத்தை, ஒரு சலுகை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த சலுகை யாருக்கு? ரசூலுல்லாஹ் யாருக்கு பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹுவின் தூதர் அவர்களிடத்துல சஹாபாக்கள் இந்த கேள்வி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அல்லாஹுவின் தூதரே, மறுமை நாளில் நீங்கள் யாருக்கு பரிந்துரை செய்வீர்கள்? உங்களுடைய பரிந்துரை மறுமையில யாருக்கு கிடைக்கும்? இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, லிமன் யஷ்ஹது அல்லா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், யார் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லி தூய்மையான எண்ணத்தோடு சொல்கிறாரோ அவருக்கு தான் என்னுடைய பரிந்துரை இருக்குது அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹுடைய ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரை மறுமையில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தூய்மையான எண்ணத்தோடு என்ன செய்யணும்? அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதனை சாட்சி சொல்லக்கூடியவராக, அதை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நபராக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த மறுமை நாளில் நபிகளாரின் சிபாரிசை பெறுவதற்கு உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது. அப்படி இருந்தா என்ன செய்யும்? மறுமை நாளில் நபிகளாரின் சிபாரிசு கிடைக்கும் என்பதை பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு இணை வைக்காமல் இருந்தால் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு, நம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பான். அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இருந்தால் மறுமையில் நபிகளாருடைய சிபாரிசு பரிந்துரை கிடைக்கிறது என்பதையெல்லாம் குர்ஆனும் நபிமொழிகளும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. அதே மாதிரி அல்லாஹுக்கு இணை வைச்சிட்டோம்னு சொன்னா அவர்களுடைய நாளை மறுமை நிலை என்ன என்பதையும் இஸ்லாம் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, தெளிவாக விளக்கி தந்திருக்கிறது.
அப்ப நாம் அதை எப்படி புரிந்திருக்கிறோமோ அதை புரிந்து அதிலிருந்து எப்படி பாதுகாப்பாக எந்த நிலையிலும் அல்லாஹுக்கு இணை வைத்திடக் கூடாது என்கிற எண்ணத்தில் எப்படி நாம் உறுதியாக இருக்கிறோமோ இதே உறுதியோடு மற்ற எல்லா முஸ்லிம்களிடத்திலும் என்ன செய்யணும், குறிப்பாக நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களிடத்துல இளைஞர்களுக்கு மத்தியில இந்த எண்ணத்தை ஆழ பதிய வைக்கக்கூடிய நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக, திருவாரூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நவம்பர் டிசம்பர் ஆகிய இந்த 2 மாத காலமும் எல்லா உரைகளிலும், ஜும்மாவாக இருக்கட்டும், தெருமுனை பிரச்சாரங்களாக இருக்கட்டும், தெருமுனை கூட்டங்களாக இருக்கட்டும், மெகாபோனுடைய பிரச்சாரங்களாக இருக்கட்டும், அதே போன்று எந்தெந்த வழிகளில் எல்லாம் நாம் தாவாவை கொண்டு போவோமோ தாவாக்குரிய அத்தனை தலைப்புகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இணை வைப்பிற்கு எதிரான பிரச்சாரமாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் 2 மாத கால அஜெண்டாவாக, செயல் திட்டமாக நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இணை வைப்புக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாவட்டம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நவம்பர் டிசம்பர் ஆகிய 2 மாத காலத்துல எந்த அளவிற்கு அதிகமாக குறிப்பாக இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த இணை வைப்பினுடைய மாபாதகமான செயலை மக்களுக்கு விளக்க முடியும், அவர்களுக்கு அது குறித்த தெளிவை எப்படி ஏற்படுத்த முடியும் என்கிற வகைகளை தேடி அவர்களிடத்துல பிரச்சாரத்தை தெளிவாக எடுத்து சென்று இணை வைப்பு இல்லாத சமூகமாக இஸ்லாமிய சமூகம் வளர்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.